Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் கைஸ் வந்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா சேவல் சந்தை, ஆடு சந்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு சேவல் இருக்கும், அந்த பக்கம் போனோம்னா ஆடு இருக்கும். அதான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேவலை தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சேவல் எல்லாமே வச்சுருப்பாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே ஆடு இருக்கும். முன்னாடி பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம வந்து வரையில வந்தோடனே எடுத்த வீடியோ அது பார்த்தீங்கன்னா ஆறு மணி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஏழு ஆகுது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சாயிருச்சு, நிறையா பேர் வந்திருக்காங்க. இப்போ இப்போ தான் வந்து நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், எல்லா சேவலுமே வந்து சூப்பர் சூப்பராக இருக்கும். மெயின்லி நான் இங்கே ஹைலைட்டாக ஒன்று சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்திக்காரங்க வந்துட்டு நிறைய பேர் சேவல் வாங்குறாங்க, விற்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்காரங்க சந்தையில் ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் ஹிந்திக்காரங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கட்டு சேவல் வளர்த்தி அதை சேல் பண்ணுற அளவுக்கு வந்திருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்தேன், நிறைய பேர் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹிந்திக்காரங்க வாங்கிட்டு இருந்தாங்க, சேலும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சேவல்லாம் பாருங்கள், அவங்க வந்து கொண்டு வந்து காலில் கட்டி அப்படியே நிற்க வச்சுருவாங்க கீழே. இல்லை வண்டியில் வந்திருக்காங்க அப்படின்னா வண்டியில் கட்டி நிற்க வச்சுருவாங்க. அதே மாதிரி தான். அது போக பார்த்தீங்கன்னா சேவல் வந்து வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து பறக்க விட்டு ரெக்கை ஏதாவது ஃபால்ட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சண்டை விட்டு பார்க்குற மாதிரி வாங்குவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக தெரியுதாமா. இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா நாய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. நாய்க்குட்டி இருக்குது அந்த பேஸ்கெட்குள்ளே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி இருக்குது. அப்புறம் நான் போன வீடியோ எடுத்துக்கிறோமான்னு கேட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். அப்படியே இன்டர்வியூ மாதிரி இருக்கும், அப்படியே பாருங்கள். ஒரிஜினல் வாய்ஸ் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். ஒரிஜினல் வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இனி தான் காட்டுறேன்.
எத்தனை நாளான குட்டிங்கண்ணா?
இது நாற்பது நாள் இருக்கும். சிப்பிப்பாறை நாற்பது, இது கோம்பை கிராஸ் ஐம்பது நாள் அந்த
நாற்பது நாளுங்களா? சிப்பிப்பாறை நாற்பது, கோம்பை கிராஸுங்களா? ஐம்பது நாளுங்களா? சரிங்கண்ணா. என்ன ரேட்?
இது அஞ்சு ஐநூறு வரும், இது மூணு ரூபா வரும்.
மூணு ரூபா அஞ்சு ஐநூறு. சரிங்கண்ணா. உங்கள்கிட்ட இது போக நாய்க்குட்டியெல்லாம் இருக்காங்கண்ணா?
ஆ இருக்குது, எல்லாமே இருக்குது.
உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
Nine eight four three three nine three two double eight.
Nine eight four three three nine three two double eight. உங்கள் பேருண்ணா?
Justin
justice. ஓகேண்ணா.
அவினாசி.
அவினாசி. சரிங்கண்ணா.
ஃபார்ம் இல்லை, சும்மா வீட்டிலே வச்சு விட்ருவோம்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கோம்பை கிராஸும் அது போக பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டியும் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இல்லாமல் வீட்டில் வந்து வச்சு வளர்த்திட்டு இருக்காங்களாம்மா நாய்க்குட்டி. இது போக பார்த்தீங்கன்னா வீட்லேயும் இன்னும் நாய்க்குட்டி இருக்காமா. அது போக பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்குள்ளேயுமே ஒரு நாலஞ்சு நாய்க்குட்டி இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி. அந்த அண்ணாவோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். யாருக்காவது வேணும்னா கால் பண்ணி டேரெக்டாக அவங்கள்ட்டே வாங்கிக்கலாம். உங்களுக்கு அப்படி வேணும்னா வாங்கிக்கலாம். இப்போ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த பக்கம் ஃபுல்லாக சேவல் இருக்குது. அடுத்து அப்படியே நேராக போனோம்னா இங்கே பாருங்கள், இந்த கறிக்கான அசல் கிராஸ் கோழி இருக்கு இல்லையா, அதெல்லாமே பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இன்னைக்கத்த தீபாவளி அன்னைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபதாம் தேதி ரேட் என்ன போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அசல் கிராஸ் வந்துட்டு சேவலாக இருந்தால் கிலோ அறநூறுவாய்க்கும், இதே கோழியாக இருந்துச்சுன்னா கிலோ ஐநூறுரூவாய்க்கும் போகுது. அது போக பார்த்திங்கன்னா உள்ள கின்னி கோழி அப்புறம் வான்கோழி அதெல்லாமே இருக்கும். நம்ம அப்படியே அடுத்த லைனாக அப்படியே உள்ளே போகலாம். அடுத்து இங்கேயுமே பார்த்திங்கன்னா நம்மளை பார்த்துட்டு ஒரு அண்ணா வந்துட்டு இன்டர்வியூ எடுக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வரும், இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு வரும் அந்த இன்டர்வியூ மாதிரி இருக்காது. அந்த அண்ணா பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பேசினாங்க, சப்போர்ட்டிவாக, எனக்கு சப்போர்ட்டிவாக பேசினாங்க. பரவாயில்ல, சேனல் சேனல்லாம் வச்சுருக்கியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக சேவல் இருக்குது. அதுக்கப்புறம் இப்படி உள்ளே போகலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கேயுமே பார்த்திங்கன்னா சேவல். இந்த ஆட்டோவில் மேலே பாருங்கள், ரெண்டு கருங்கோழி உட்காந்துருக்கும். அழகாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே, என்னென்னு எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருங்கோழி உட்காந்துருக்கு, ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேவல் தான் எல்லா பக்கமே. இந்த இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சேவல் இருக்கும். நீங்கள் வந்து அப்படி எதாவது சேவல் இது வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன சேவல் வேணுமோ அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுவாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த தொட்டி பாருங்கள் தொண்ணூறுரூவா. அது போக பார்த்தீங்கன்னா சின்ன தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான். இந்த பேகு பாருங்கள், இந்த பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேவலுங்க எங்கேயா டிரான்ஸ்போர்ட் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா, விற்கிறக்காக கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்காக யூஸ் பண்ணுற பேகு. இந்த நேவி கலர் பேகு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்பு நானூறுரூவா. அந்த பச்சை கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிப்பு எட்நூறுரூவா. அது போக பார்த்தீங்கன்னா அந்த சாக்கு பையாட்டு இருக்கு இல்லையா, அதுவுமே பார்த்தீங்கன்னா சேவல் கொண்டு போகிற பேகு தான். அது போக பார்த்தீங்கன்னா கயிறு எல்லாமே இருக்குது. முப்பது ரூபா இருபது ரூபாலேருந்தே கயிறு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பேக் இருக்கு இல்லையா, இந்த பேகு பார்த்தீங்கன்னா இரநூறுவா. இப்போ அந்த பாட்டி ஒன்று கையில் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த பேக் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு கேப் வந்து கீழே கொஞ்சம் பெருசாக இருக்குமாமா, அதனால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாமே ஹோல்ஸ் வந்துருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சேவல் வந்துட்டு மூச்சு விட்றதுக்காக அந்த கேப்புக்காக இருக்குது அதெல்லாம். அது போக நார்மலாக ஏதாவது பை வேணுனாலும் இருந்துச்சு. அந்த பையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தான். பை வந்து சூப்பராக இருந்துச்சு இவங்கக்கிட்ட. இவங்களே பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து மேனுஃபேக்சரிங், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பை வந்து தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தொட்டிபாளையத்துலேருந்து வந்திருக்காங்க. அந்த பையில் வந்து போட்டுருந்துச்சு. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்ட சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பேக் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே அடுத்த இதுக்கு போகலாம். இந்த பேக் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. வித்தியாசமாக இப்போல்லாம் வந்துட்டுருக்கு சேவலுங்களுக்காக. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கட்டப்பையில் போட்டு கொண்டு போவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் வந்துருச்சு, சூப்பராக நீட்டாக இருக்குது. அடுத்து பாருங்க, இங்கே ஃபுல்லாக சேவல் தான். அப்புறம் அப்படியே நேராக போவோம். அடுத்து என்னென்ன இருக்குதுன்னு அப்படியே பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு அப்படி வாங்குறீங்க அப்படின்னா நல்லா கட்டு சேவல் வாங்க போகிறீங்க, ஃபார்ம் வைக்க போகிறீங்க, ப்ரீடிங்காக சேவல் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நல்லா சேவலை பற்றி தெரிஞ்ச யாராச்சும் கூட்டிகிட்டு போங்க. இல்லை உங்களுக்கே சேவலை பற்றி தெரியும்னாலும் நல்லா பார்த்து பார்த்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு அசல் கிராஸு அது மாதிரி கூட கிராஸ் பண்ணி கூட விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சில பேர். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இந்த வீட்டுக்கிட்டலாம் கொண்டு வருவாங்க இல்லையா கோழி குஞ்சு, அதெல்லாமே இருந்துச்சு. இந்த அண்ணன்ட்ட கேட்டேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக கொண்டு வரல, அடுத்த வாரம் வாங்க வீடியோ எடுத்துக்கலாம், நிறையா வரும், ஃபேன்சி கோழிலாம் வரும் அப்படின்னாங்க. சரி நான்ட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள் சேவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மேலே நின்றுருக்குன்னு. அடுத்து அப்படியே நேராக போகலாம். அங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த சேவல் தான் வச்சுருக்காங்க. அடுத்து அங்கே கூட்டமாக இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சேவல் சண்டை விட்டுட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சண்டைனா பறக்க விட்டு ஃபால்ட் ஏதாவது டெய்லில் ஏதாவது ஃபால்ட் இருக்கா, சேவல் நல்லா இருக்கா, ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாமா, ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணலாமா, அவங்க ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறக்காக ஒரு ஐடியாவில் வந்திருப்பாங்க. வாங்குறதுக்கு நல்லா சூப்பராக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே நேராக போவோம், எல்லா பக்கம் பார்ப்போம். ஒரு சில சேவல்லாம் பார்த்திங்கன்னா கையில் இருக்கும்போதே பக்கத்தில் இருக்கிற சேவலை போய் கொத்த வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தடவை அதை கவனித்தேன். கிட்ட நின்றுட்டு இருந்தால் டக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சேவலை போய் கொத்துறக்காக வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசி வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. அதையுமே நான் வந்து கவனித்தேன். அதாவது பார்த்திங்கன்னா இவங்க வந்து கொண்டு வர்றது வந்துட்டு பேரம் பேசி வாங்கினாங்க, அதையுமே நான் கவனித்தேன். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா சேவல் எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. இந்த அண்ணா கொண்டு போகிற சேவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே அந்த ரெட் கலரும் பிளாக் கலரும் கலந்து இருக்கும் பாருங்கள், அது அப்படியே சூப்பராக இருக்கும் பார்க்கறக்கே. இந்த சேவல்லாம் பாருங்கள், ஃபஸ்ட்டு நிற்கிற சேவல் ஒன்று அப்படியே அந்த சொல்கிறதுக்கே வார்த்தையே இல்லை, அது மாதிரி சூப்பராக இருக்கும். அடுத்து பின்னாடி பிளாக் கலரில் இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து காட்டுறேன். பிளாக் கலர் அது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நிமிர்ந்து நின்று இந்த பட்டா கொண்டைன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பட்டையாக பட்டை மாதிரி இருக்கும் அந்த கொண்டை, பட்டா கொண்டைன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கொண்டையை வச்சுட்டு அந்த கருப்பு கலர் சேவல்லாம் சும்மா அவ்வளோதான், அப்படி இருக்குது. பாருங்கள், இங்கேருந்து அப்படியே அந்த இந்த சேவல் பாருங்கள் இப்போ கூவுது, கூவறக்கு ரெடி ஆகுது. அந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே அட்டாச் பண்ணுற கேளுங்க. அடுத்தது பாருங்க, அங்கே அப்படியே அந்த கேட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க, அந்த கேட்டு மாதிரி இருக்குல்லையா, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சேவல் இருந்துச்சு. வாங்கி உள்ளே விட்டுருப்பாங்களோ இல்லை இங்கேருந்து பறந்து சண்டை விட்றாங்களே அந்த இடத்துல பறந்து இது உள்ளே போயிருச்சான்னு தெரியல. அந்த தாத்தா வந்து உள்ளே போகிறாரு, அது பறந்துக்கே உள்ளே போயிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாமே இப்படி சேவலுங்க தான் இருக்கும். வாங்குறீங்கன்னா பார்த்து நல்லா தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போய் உங்களுக்கே நல்லா தெரியும்னாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்து அப்படிங்கிறது வந்து நான் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சேவல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டு ஃபுல் பிளாக்கு அது மாதிரி இருக்க சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன எடுத்துகிட்டு இருந்தேன். அடுத்து ஒரு முக்கியமான ஒன்று காட்டுறேன். கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வான்கோழி, பெரிய வான்கோழி, ரெண்டே ரெண்டு வான்கோழி தான் பெருசு. ஒரு ஒரு வான்கோழியும் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து பத்து கிலோ இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையிலே சுற்றி பார்த்ததுலேயே இவங்க ஒருத்தவங்கள்ட்ட தான் வான்கோழி பெருசாக இருந்துச்சு. இன்னொருத்தவங்கள்ட்ட இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கிட்டலாம் கொண்டு வருவாங்க இல்லையா வியாபாரி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வச்சுருந்தாங்க வளர்த்தறக்கு ஏற்ற மாதிரி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கானது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வச்சுருந்தாங்க. அடுத்து அங்கேருந்து உள்ளே சேவல் எடுக்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு சேவல் பாருங்கள், தலை க அந்த தலையை மட்டும் பார்த்தீங்கன்னா துணியை போட்டு மூடி கட்டி வச்சுருப்பாங்க. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய சேவல் இருக்கிறனால பெரிய சேவலாக இருக்கும் அந்த மூடி வச்சுருக்க சேவல். அது வந்து பார்த்தீங்கன்னா மித்த சேவலை போய் கொத்திடக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் நினைக்கிறேன். இந்த சாக்கெல்லாம் இருக்கு இல்லையா பக்கத்தில், அதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக சேவலுங்க தான் இருக்குது. கறிக்கான சேவலுங்க இதெல்லாம், கறிக்கோழி கறிக்கான சேவலுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சண்டை இருக்கும், அசல் கிராஸ்னாலே சண்டை இருக்கும் இல்லையா. ஸோ அது மாதிரி நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க தலையை கட்டி வச்சுருக்காங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த சேவல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நின்றுருக்குன்னு. ரேட் என்னென்னு கேட்டால் ஆறாயிரரூவா சொன்னாங்க. அந்த இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களே அந்த சேவல் பார்த்தீங்கன்னா ரேட்டு ஆறாயிரரூவா. அடுத்து இந்த சேவல் பாருங்கள். வீடியோ ஸ்டார்டிங் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு அண்ணா வந்து சப்போர்ட்டிவாக பேசினாங்க இன்டர்வியூ எடுத்தேன்னு. அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா இனி தான் வராங்க. அப்படியே நல்லா கேளுங்க. அட்டாச் பண்ணுற ஒரிஜினல் சவுண்டு உண்டு.
எவ்வளோங்கண்ணா?
கிலோ வந்து அறுநூறுவாய்ங்க சேவல்லாம்.
கிலோ அறநூறுரூவா சேவல். ஆ
ஆமாம் ஆமாம், பெருவடை, தூய பெருவடை இனம்.
தூய பெருவிடை இனம். ஓகேண்ணா.
குன்னத்தூர் சந்தை.
குன்னத்தூர் சந்தை.
விடை ஐநூறுரூவாய்னா.
விடை ஐநூறுரூவா கிலோ வாங்க.
கிலோ ஐநூறு.
கிலோ ஐநூறுரூவா. இது போக வேறு ஏதாவது கொண்டு வந்தீங்களாண்ணா?
இல்லை, இது அப்புறம் கிளிமூக்கு வந்து கொண்டு வந்துருக்குது.
கிளிமூக்கு இது எவ்வளோங்கண்ணா?
ஆமாம் ஆமாம், இது வந்து பேர் பார்த்தீங்கன்னா two thousand five hundred rupees.
Pair two thousand five hundred. ஓகேண்ணா.
ஓகே. இது போக வேறு ஏதாவது கோழி இருக்குங்களாண்ணா?
இது போக இவ்வளோதான்.
வீட்டில் இல்லைங்களாண்ணா?
வீட்டில் இருக்கு இருக்கு.
இருக்குங்களா?
நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஒன் மந்த் சிக் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஒன் மந்த் சிக்குங்களா? ஓகே. எங்கேங்கண்ணா ஃபார்ம்?
நம்ம ஃபார்ம் வந்து கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபி செட்டிப்பாளையம். ஓகேண்ணா. உங்கள் பேர் என்னங்கண்ணா?
என் பேர் ராஜேந்திரன். தெரியும் எல்லாத்துக்குமே தெரியும்.
ராஜேந்திரன். ஆ சரிங்க.
யூடியூப் இங்கே வர இன்ஃப்ளூயன்சருக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகேண்ணா.
வாங்க, நீங்கள் வாங்க.
ஓகேண்ணா. நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் வேணாம் சாமி, அது அன்பு தொல்லைகள் அதிகமாக இருக்குங்காட்டி நம்பர்.
நம்பர் வேண்டாங்களா? ஓ சரிங்கண்ணா. அண்ணா இன்னைக்கு தீபாவளி வியாபாரம்லாம் எப்படிங்கண்ணா இருக்குது?
வியாபாரம்லாம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு.
ஓரளவுக்கு போகுதுங்களா?
ஆ, அதாவது எதிர்பார்த்த வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவு தான்.
ஓகேண்ணா.
மக்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்குது.
ஓகேண்ணா.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போயிட்டுருக்குங்க.
ஓகேண்ணா.
ம் அது போனவா தீபாவளி இடையில வந்திருந்தால் இந்த வியாபாரம் இந்த சந்தை நல்லா இருந்திருக்கும்.
ஆ.
இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி இந்த சந்தை வந்தங்காட்டி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
ஓ சரிங்க. சரி நன்றிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணாட்ட வந்து பேசியிருந்திருப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து கொடுக்கலன்ட்டாங்க. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சேவலுக்கான கயிறு, மாடு, ஆடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாய்க்கான பெல்ட்டு, இதுக்கான கயிறு எல்லாமே இங்கே வந்து கிடச்சிது. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.